Chinnasalem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்கான பலன்கள் பார்க்கலாம். தை மாத பலன் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஒரு வருஷமாக ஜென்மக்கேது தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னமும் ஜென்மக்கேது தான் போயிட்டு இருக்காரு. மே மாதம்தான் உங்களுக்கு வந்து ஜென்மக்கேது விலகுவார். அன்ன வரைக்குமே உங்களுக்கு தேவையில்லாமல் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கிறதோ, தேவையில்லாமல் வாக்குவாதங்களில் போயிடுறதோ, பிரச்சனைகளில் ஈடுபடுறதும், நம்ம கம்முனே இருந்தால் கூட வேணுக்குன்னே பிரச்சனை தேடி வர்றதும், வழக்குகள் ஏதாவது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கணவன் மனைவி பார்ட்னர்ஷிப்பில், மற்ற ச தொழில் விஷயங்களில், இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு சில சங்கடங்களும் வழக்குகளும் ஏற்படக்கூடிய சூழல் மாதிரியும் கொடுத்துர்லாம். அதனால் கவனமாக இருங்க. தை மாதம் வந்துருச்சு, சூப்பராக பலன் நம்மளுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புலாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஏழில் ராகுவும் உட்கார்ந்துருக்காரு. அப்போ வந்து கணவன் மனைவி அமைப்புக்குள்ளார தேவையில்லாமல் பிரச்சனைகள் வச்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள் வந்துடலாம். இல்லைன்னா இடமாற்றங்கள் கொடுக்கலாம். வெளிநாட்டு பயணங்கள் கொடுக்கக்கூடிய யோக அமைப்பு வரலாம். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மாதிரியும் வந்துடலாம். அப்படின்றதுனால உங்களுடைய துணையை வந்து கவனமாக இந்த மாதம் பார்த்துக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியும், குழந்தைகளுக்கு உங்களால் வந்து எந்தவித பிரச்சனைகளும் இல்லை அப்படின்ற மாதிரியும், குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களில் அவங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்கறதோ, இல்லை அவங்களுக்கு ஏதாவது வேலை விஷயமா ஏற்பாடு பண்ணுறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். சகாய சனியாக இருக்கார். அப்போ அந்த சனி பகவானோட அமைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு வேலை விஷயத்தில் ஒரு பிக்கப் பண்ணக்கூடிய சூழல் கிடைக்கும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதா இருந்தால் புதிய முதலீடுகளோ திட்டங்களோ கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கிய அமைப்புலையும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடும். சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது வந்து உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து நிதானமாக யோசித்து செய்யலைன்னா அதில் வழக்குகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எப்படின்னா, வழக்குகள் ஏதாவது ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகக்கூடிய காலகட்டமாகவும், எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் எதையாவது செஞ்சு வழக்கை ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாகிரதையாகவே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வீடு ஏதாவது கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்னா ஓரளவுக்கு அதை செய்யலாம். அதில் எந்த வித பாதிப்பும் வராது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது பஞ்சமத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். அதாவது ஒன்பதில் குரு பகவான் இருக்கார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு அமைப்பு தான்.
உங்களுடைய ராசியையும் குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் வந்தாலும் கூட அதுக்கான நிவர்த்தியான அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றது இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளித்து இந்த மாதத்தை கடந்து வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம், தவறு எதுவுமே நடக்காது. அப்போ தாமதப்பட்ட தடைப்பட்ட திருமண விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கும் அப்படின்றதும் உண்டு. அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய விதம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்றதும், சில விஷயங்களில் வந்து யோசனை பண்ணி தான் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு சில விஷயங்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து நடப்பில் உங்களுக்கு என்ன திசா புத்திகள் நடந்துகிட்டு இருக்குன்றதை யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த கட்ட மூமெண்ட்டு பண்ணிக்கிறது தான் நல்லது. அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு யோசனை இருந்தாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.